அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புறவுல. அமைதியான ரோடு, யாருமே இல்லை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அதாவது ஒரு அமைதினா இங்கே பாருங்க, தெருவில் யாராவது ஒரு ஆள் இருக்காங்களா பாருங்க. ஏன்னா எல்லாருமே அமைதியான முறையில் இன்னைக்கு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை இப்போ தான் எல்லாருமே தொழுதுட்டு இன்னைக்கு லீவு, எல்லாரும் குடும்பத்தோடு, ரொம்ப பேர் வேலை லீவ் உள்ளவங்க எல்லாம் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வீட்டுக்குள்ளேயே அடைந்து ஒரு கூடு போல் எல்லாம் இருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம ஊரில் அப்படியே பரபரப்பாக இருக்குது. சவுதி அரேபியாலாம் வெளிநாட்டிலாம் அப்படி கிடையாது. வெள்ளிக்கிழமை ஆனாவே அப்படியே அமைதியாயிருவாங்க. இருந்தாலும் இந்த அமைதி நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வெயிலுகள்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. எல்லாம் குளிர்காலம் ஆரம்பிச்சதுனால அப்படியே நிதானமாக இருக்குது எல்லாமே. நீங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.